இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டு கூறிய பெண் எம்எல்ஏவுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். திமுக எம்எல்ஏ நாஜிம் வலியுறுத்தல். பாஜக தலைவர் உட்பட நிர்வாகிகள் மீது காவல் நிலையத்தில் காங்கிரசார் புகார். ராகுல் படத்தை அவமரியாதை செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். மோடி குறித்து அவதூறு பேச்சு. ராகுல் காந்தியை கண்டித்து பாஜகவினர் பேரணி. காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றதால் போலீசாருடன் தள்ளுமுள்ளு. பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அவரது தாய் குறித்து அவதூறாக பேசிய ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் கட்சியை கண்டித்து புதுச்சேரியில் பாஜகவினர் 500க்கும் மேற்பட்டோர் மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் பேரணியாக சென்று காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. பீகார் மாநிலத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் வாக்காளர் அதிகார யாத்திரை நடைபெற்றது. இந்த யாத்திரையின் பொழுது பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அவரது தாய் ஹீராபென் மோடியை தவறாக பேசியதாக பாஜக குற்றம் சாட்டியுள்ள விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியையும் அவரது தாயாரையும் தரக்குறைவாக பேசிய காங்கிரஸ் கட்சியினரை கண்டித்தும் ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வலியுறுத்தியும் புதுச்சேரி பாஜகவினர் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். புதுச்சேரி பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் அமைச்சர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாணசுந்தரம், சாய் சரவணகுமார், செல்வம், தீப்பாய்ந்தான் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட பாஜகவினர் சுதேசி பஞ்சாலையில் இருந்து பேரணியாக மறைமலை அடிகள் சாலை, அண்ணா சாலை வழியாக வைசியாள் வீதியில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தை முற்றுகையிட சென்றனர். அப்பொழுது அண்ணா சாலை அம்பலத்தடையார் மடம் வீதி சந்திப்பில் வந்த அவர்களை காவல்துறையினர் தடுப்புகள் அமைத்து தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து அங்கேயே ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ராகுல் காந்தியின் உருவப்படத்தை செருப்பால் அடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாஜகவினரின் இந்த போராட்டம் காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
மரியாதைக்குரிய மாநில தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையிலும் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் நமச்சிவாய அவருடைய தலைமையிலும்.
உட்காருங்க, உட்காருங்க, உட்கார்ந்து நம்ம எதிர்ப்பு பேசலாம். உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. எல்லா நிர்வாகிகளும் உட்காருங்க.
உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. உங்களுக்கு போறதுக்கு வழி இல்லை, ஆனா உட்காருங்க, வழி இல்லை.
புதுச்சேரியில் பாஜகவினர் நடத்திய பேரணியின் போது ராகுல் காந்தியின் உருவப்படத்தை தீயிட்டு எரித்தும் செருப்பால் அடித்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காங்கிரஸ் கட்சியினர் காவல்துறையினரிடம் புகார் அளித்தனர். பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அவரது தாய் குறித்து சர்ச்சையான கருத்துக்களை காங்கிரஸ் கட்சியின் எம்பி ராகுல் காந்தி தெரிவித்ததாக கூறி புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியினர் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றனர். அப்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் காங்கிரஸ் கட்சியின் எம்பி ராகுல் காந்தியின் உருவப்படத்தை தீயிட்டு எரித்தும் செருப்பால் அடித்தும் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இந்த நிலையில் ராகுல் காந்தியின் உருவப்படத்தை அவமதித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் அனந்தராமன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற தலைவர் வைத்தியநாதன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பெரியகடை காவல் நிலையத்தில் ஆய்வாளர் ஜெய்சங்கரிடம் புகார் அளித்தனர். மேலும் ராகுல் காந்தியின் உருவப்படத்தை அவமதித்தவர்கள் மீது ஜாமீனில் வெளியே வர முடியாத பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என வலியுறுத்தி அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் காங்கிரஸ் கட்சி சார்பில் காவல்துறையை கண்டித்து மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்தனர்.
அலுவலகத்தை முற்றுகிறது, நீ வந்து தலைவர் வீட்டை முற்றுகிறது, இந்த மாதிரினா வேணா ஒன்று செய். நீ ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணு, நாங்கள் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுறோம். எந்த மைதானம்னு சொல்லு, நாங்கள் வரோம், நேரடியாக சந்திச்சுக்கலாம். ஒன்றும் தப்பு கிடையாது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நாங்கள் வரோம். நீ என்னைக்குன்னு சொல்லு, நீ வந்து அரைகோல் விடு, எந்த மைதானம்னு ஃபிக்ஸ் பண்ணு, நாங்களும் வரோம். நீயா நானா பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு நம்பிக்கை இல்லை வன்முறை மேலே. ஆனால் வன்முறையை தூண்டுறதும், புதுச்சேரி மாத்துடைய அமைதியை சீர்குலைத்தோம், புதுச்சேரி மாற்ற மத கலவரத்தை உருவாக்கத்தும், முஸ்லீம் உடைய மாஸ்க்கு மீது கல் எடுத்து அடிக்கிறதும், அதே மாதிரி ஒரு கிறிஸ்டின் உடைய சர்ச்சு மீது ஒரு வன்முறையை தூண்டுறதும், இது மாதிரி மத கலவரத்தை உருவாக்கி அங்கங்கே ஆட்சி பிடிக்கிற மாதிரி புதுச்சேரி மாற்ற உங்கள் இது வேவாது, இங்கே நடக்காது. புதுச்சேரி மாநிலம் எல்லாரும் ஒரு தாய் மக்களாக சகோதரனாக வாழக்கூடிய ஒரு அமைதியான மாநிலம். இங்கே சாதி கிடையாது, மதம் கிடையாது, மொழி கிடையாது. இந்தியாவுடைய பிரதிபலிப்பு தான் புதுச்சேரி மாநிலம்.
புதுச்சேரியில் பெண் ஒருவருக்கு சொந்தமான இடத்தை குறைந்த விலைக்கு திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கேட்டு மிரட்டுவதாக அந்த பெண் தனது வயது முதிர்ந்த மாமியார் மற்றும் உறவினருடன் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனிடம் புகார் மனு அளித்துள்ளார். மேலும் இந்த விவகாரத்தில் தமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் தனது தொகுதியில் இருக்கும் இடத்தில் பிரச்சினை என்பதால் தான் தலையிட்டதாக சிவா பேட்டி. புதுச்சேரி பிள்ளைத்தோட்டம் சாரம் பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரன் மனைவி சாந்தலட்சுமி. இவரது கணவர் கடந்த 2022ஆம் ஆண்டு உடல்நலக்குறைவால் உயிரிழந்த நிலையில் தனது கணவரின் தாயாருடன் சாந்தலட்சுமி வசித்து வருகிறார். இவருக்கு வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட ஒதியம்பட்டு கிராமத்தில் சொந்தமாக 7 ஏக்கர் பரப்பளவு கொண்ட விவசாய நிலம் உள்ளது. வாரிசு யாரும் இல்லாத இவர் தனது நிலத்தை விற்பனை செய்ய வேண்டும் என தனது அண்ணன் மகனான IRBN துணை உதவி ஆய்வாளர் கார்த்திகேயனிடம் தெரிவித்துள்ளார். அதன்படி கார்த்தி தனது மாமா நிலத்தை அளந்து வேலி அமைத்து நிலத்தை விலை பேசியுள்ளார். இதுகுறித்து அறிந்த திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவாவின் ஆதரவாளர்கள் சாந்தலட்சுமி நிலத்தில் போடப்பட்டிருந்த வேலிகளை அகற்றிவிட்டு அந்த இடத்திற்கு சிவாவிற்கு குறைந்த விலையில் விற்பனை செய்ய வேண்டும் என்று அந்த இடத்தை சிவாவிற்கு குறைந்த விலையில் விற்பனை செய்ய வேண்டும் என்று மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகின்றது. இதையடுத்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவின் வீட்டிற்கு சென்று கார்த்திகேயன் பேசிய பொழுது சிவா தனக்கு அந்த இடம் தனக்கு வேண்டும் என்றும் தான் கேட்கும் விலைக்கு நிலத்தை கொடுத்துவிட்டு செல்ல வேண்டும் என அவரை தரைக்குறைவாக பேசி வெளியே செல்லுமாறு கூறியுள்ளார். இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக கார்த்திகேயன் தனது அத்தை சாந்தலட்சுமியுடன் வில்லியனூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்காமல் கார்த்திகேயன் மீது எதிர்க்கட்சித் தலைவரை மிரட்டியதாக புகார் பதிவு செய்யப்பட்டது. இதில் விரக்தியடைந்த கார்த்திகேயன் தனது அத்தை மற்றும் அத்தையின் வயது முதிர்ந்த மாமியாருடன் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை ஆளுநர் மாளிகையில் சந்தித்து தங்களது நிலத்தை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குறைந்த விலைக்கு கேட்டு மிரட்டுவதாக புகார் மனு அளித்துள்ளார். இது தொடர்பாக சட்டப்பேரவையில் உள்ள தனது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சிவா, சாந்தலட்சுமிக்கு சொந்தமான நிலத்தை அவரது உறவினரும் தனது கட்சியைச் சேர்ந்த ஆதிமூலம் மற்றும் குலசேகரன் ஆகியோர் குத்தகைக்கு எடுத்து வைத்திருப்பதாகவும் அதில் அவர்கள் விவசாயம் செய்து வந்த நிலையில் அவர்களிடம் தெரிவிக்காமல் கார்த்திகேயன் தனது ஆதரவாளர்களுடன் வந்து வேலி போட்டதாகவும் இதனை தட்டி கேட்டு அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட கும்பல் குடியிருப்பது தனக்கு தெரிய வர தனது தொகுதியில் இருக்கும் இடத்தின் பிரச்சினை என்பதால் இது குறித்து காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்து இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியதாக தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் தமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எனவும் தனது பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் இந்த விவகாரத்தில் சிலர் செயல்படுவதாக சிவா தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர் நிலத்தை திமுக முன்னாள் அமைச்சர் அபகரிக்க முயல்வதாக அந்த நபர் காவல்துறை டிஜிபியிடம் புகார் அளித்துள்ள நிலையில் தற்பொழுது திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா பெண் ஒருவரின் நிலத்தை குறைந்த விலைக்கு கேட்டு மிரட்டுவதாக துணைநிலை ஆளுநரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ள சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. புதுவையில் நெடுங்காடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா தனக்கு சில அமைச்சர்கள் டார்ச்சர் செய்வதாக பேசி வீடியோ வெளியிட்ட நிலையில் எம்எல்ஏ சந்திர பிரியங்காவிற்கு புதுவை முதல்வர் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் இது குறித்து விசாரணை செய்ய வேண்டும் என்றும் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் முதல்வருக்கு கோரிக்கை. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சந்திர பிரியங்கா 2 நாட்களுக்கு முன்பு சமூக வலைதளங்களில் வீடியோ ஒன்று வெளியிட்டார். இதில் தன்னை பெண் என்றும் முன்னாள் அமைச்சர் மற்றும் தற்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக உள்ள தனக்கும் தனது ஆதரவாளர்களுக்கும் பெயர் குறிப்பிட விரும்பாத அமைச்சர்கள் தொடர்ந்து டார்ச்சர் செய்து தொந்தரவு கொடுத்து வருவதாக பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து இன்று காரைக்கால் தெற்கு தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் செய்தியாளர்களை சந்தித்தார். இதில் சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா வெளியிட்டுள்ள பதிவில் ஒரு அமைச்சர் தமக்கு டார்ச்சர் கொடுப்பதாகவும் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். இதனை நாங்கள் சாதாரணமாக கடந்து போய்விட முடியாது. நாங்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள். எனவே எம்எல்ஏ சந்திர பிரியங்காவிற்கு புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமி இந்த பிரச்சனையில் தலையிட்டு அவருக்கு முழு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அவரது கருத்து குறித்து உரிய விசாரணை செய்ய வேண்டும் என்று புதுச்சேரி முதலமைச்சருக்கு திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் கோரிக்கை வைத்துள்ளார்.
சட்டப்பேரவைத் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா அவர்களை அழைத்து இது குறித்து உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். இதனைத் தொடர்ந்து அந்த வீடியோவில் எம்எல்ஏ சந்திர பிரியங்கா ஒரு அதிகாரி மீது கருத்து தெரிவித்துள்ளார். அது காவல்துறையாக இருக்கும் என்றும் காரைக்காலில் சமீப காலமாக காவல்துறை ஒரு சிலரின் கட்டுப்பாட்டுக்குள் சென்றுவிட்டது. எனவே இதற்கு காரைக்காலில் உள்ள முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். திருபுவனை துணை மின் நிலையத்தில் டிரான்ஸ்பார்மர் பழுதால் மின் விநியோகம் பல்வேறு இடங்களில் தடை, பொதுமக்கள் தொழிற்சாலைகள் பாதிப்பு. திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ அங்காளன் நேரில் சென்று பழுது பணிகளை பார்வையிட்டு மின்துறை அதிகாரிகளை சந்தித்து துரிதமாக பழுதுகளை நீக்கி தடையில்லா மின்சாரத்தை வழங்க கேட்டுக்கொண்டார். திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட திருபுவனை துணை மின் நிலையத்தில் கடந்த ஆகஸ்ட் 29ஆம் தேதி அன்று டிரான்ஸ்பார்மரில் இருந்த ஆயில் கசிந்து மின்தடை ஏற்பட்டது. அப்பொழுது மின்துறை அதிகாரிகள் மற்றும் மின்துறை ஊழியர்கள் துரிதமாக செயல்பட்டு டிரான்ஸ்பார்மரை சர்வீஸ் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இந்த பணியின் காரணமாக திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் மின்தடை ஏற்பட்டு சுழற்சி முறையில் மின்சாரம் வழங்கப்பட்டது. இதனால் திருபுவனையில் உள்ள தொழிற்சாலைகள், பள்ளி, கல்லூரிகள், வணிக கடைகள் பெரிதும் பாதிக்கப்பட்டன. இதனால் பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளான பொதுமக்கள் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ அங்காளனிடம் புகார் அளித்தனர். நேற்று முன்தினம் மின்துறை அதிகாரிகளை அங்காளன் எம்எல்ஏ தொடர்பு கொண்டு பேசிய பொழுது துணை மின் நிலையத்தில் ஏற்பட்டுள்ள டிரான்ஸ்பார்மர் பழுது காரணமாக மின்தடை ஏற்பட்டுள்ளது, விரைவில் மின்சாரம் வழங்கப்படும் என்று உறுதியளித்தார். இருந்தபோதிலும் கடந்த ஒரு வார காலமாக தடையில்லா மின்சாரத்தை வழங்க முடியாமல் மின்துறை அதிகாரிகள் மற்றும் தொழிற்சாலைகள் சிரமம் அடைந்தனர். அதனைத் தொடர்ந்து நேற்று மின்துறை அதிகாரிகளை சந்தித்து துரிதமாக மின்சாரத்தை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எம்எல்ஏ அங்காளன் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி செயற்பொறியாளர் கிருஷ்ணசாமி மேற்பார்வையில் துணை மின் நிலையத்தில் ஏற்பட்டுள்ள டிரான்ஸ்பார்மர் பழுது நீக்கும் பணியில் திருபுவனை துணை மின் நிலைய உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர்கள் பழனிவேலு, ராஜேந்திரன், கோகுல், லைன்மேன் ராமலிங்கம் மற்றும் ஊழியர்கள் இரவு பகலாக டிரான்ஸ்பார்மரை பழுது நீக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். செப்டம்பர் 3ஆம் தேதி அல்லது 4ஆம் தேதி முழுமையாக மின்சாரம் வழங்கப்படும் என்று மின்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த மின்தடையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொழிற்சாலைகளில் பல கோடி ரூபாய் உற்பத்தி பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. புதுச்சேரி அன்னை சிவகாமி பள்ளியில் நடைபெற்ற டெங்கு குறித்த விழிப்புணர்வு அறிவியல் கண்காட்சியை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பார்வையிட்டு வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் சார்பில் அன்னை சிவகாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் டெங்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கலந்து கொண்டார். மேலும் இயக்குநர் டாக்டர் சிவராமன், கல்வித்துறை மாநில திட்ட இயக்குநர் கல்பனா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். டெங்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாணவர்களின் டெங்கு கண்காட்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோலப்போட்டி, ஓவியப் போட்டி போன்றவை நடத்தப்பட்டது. டெங்கு நோயிலிருந்து எப்படி நம்மை பாதுகாப்பது, கொசு உற்பத்தியை எவ்வாறு தடுப்பது மற்றும் அவற்றை மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி டெங்கு இல்லாத புதுவையை மாற்ற உறுதி ஏற்பதாக அமைந்திருந்தது. டெங்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் அனைவருக்கும் சிறப்பு அழைப்பாளர்கள் பரிசுகளை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் அன்னை சிவகாமி பள்ளி துணை முதல்வர் கலியமூர்த்தி வரவேற்றார். ஆரம்ப சுகாதார நிலையத்தின் மருத்துவர் சரண்யா நன்றி உரையாற்றினார். மருத்துவர் பாலாஜி, மலேரியா பிரிவின் தொழில்நுட்ப வல்லுநர்கள், சுகாதாரத்துறை ஊழியர்கள், ஆஷா பணியாளர்கள், பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் NSS ஆசிரியை தக்ஷா சாந்தா, சுகாதார உதவி ஆய்வாளர் ஜானகிராமன், ஆனந்தராஜ், ரீட்டா சரவணன், சுகாதார ஆய்வாளர் ஸ்ரீதரன், பள்ளி மாணவர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் வடக்கு மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் இல்ல திருவிழா விழாவில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்பு. மாவட்ட மக்கள் செய்தி தொடர்பாளர், விழுப்புரம் வடக்கு மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினருமான செல்வி ராமசரவணன் அவர்களின் இல்ல திருமண விழா தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் செஞ்சி சேர்மன் மொக்தியார் அலி மஸ்தான் வரவேற்புரையாற்றினார். நெடுஞ்செழியன், விஜயகுமார், சாந்தி, சுப்பிரமணியன், நாராயணமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான், விழுப்புரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளர் doctor Lakshmanan, Thiruporur MLA S. S. Balaji, Kanchipuram சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், முன்னாள் சேர்மன் சிவா, விழுப்புரம் மத்திய மாவட்ட அயலக அணி தலைவர் ஹலீல் பாய்ஸ், ஒன்றிய செயலாளர்கள் முரளி, ராஜி, மைதிலி ராஜேந்திரன், புஷ்பராஜ், பாஸ்கர், ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துவேல், எறையூர் ரவிச்சந்திரன், வானூர் அழகுவேல், மாவட்ட குழு உறுப்பினர் கௌதம், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், காரட்டை ஜோதி பிரகாஷ், பொம்மூர் சிவபெருமாள், ராயபுதுப்பாக்கம் ஏழுமலை, தேர்குணம் கிருஷ்ணராஜ், அச்சரம்பட்டு வினோத்குமார், கடகம்பட்டு செந்தில், பெரிய கொழுவாரி சக்திராம், முரளி, ஞானக்கல்மேடு ராஜகுரு, பாண்டியன், புருஷோத்தமன், புளிச்சப்பள்ளம் சண்முகம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.
வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக பெங்களூருவில் இருந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் புதுச்சேரிக்கு கொண்டுவரப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டது. புதுச்சேரியில் கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடந்தது. இந்த தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. தேர்தல் நடைபெற்று வருகின்ற 2026ஆம் ஆண்டு மே மாதத்துடன் 5 ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. அடுத்த ஆண்டு தேர்தலுக்கான ஆயத்த பணிகள் தற்பொழுதே தொடங்கிவிட்டன. இந்த நிலையில் புதுச்சேரியில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கான புதிய மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பெங்களூருவில் இருந்து லாரி மூலமாக புதுச்சேரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதன்படி ரெட்டியார்பாளையத்தில் உள்ள தேர்தல் துறை அலுவலகத்தில் 980 மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், 260 கட்டுப்பாட்டு இயந்திரங்கள், 480 ஒப்புகை சீட்டு இயந்திரங்கள் வந்தன. அவற்றை புதுச்சேரி மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் பார்வையிட்டார். தொடர்ந்து அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் அனைத்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களும் ஆய்வு செய்யப்பட்டு பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டது. பாஜக எம்எல்ஏ தீப்பாய்ந்தான் பிறந்தநாளை ஒட்டி கல்மேடுபேட் பகுதியில் சுமார் 600 பெண்களுக்கு சேலை வழங்கி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி பாஜக எம்எல்ஏ தீப்பாய்ந்தான் பிறந்தநாள் வரும் 8ஆம் தேதி ஊசுடு சட்டமன்ற தொகுதி முழுவதும் கொண்டாடப்பட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவரது பிறந்தநாளை ஒட்டி சேதராப்பட்டு, கரசூர், தொண்டமாநத்தம், குருமாம்பேட்டை, பொறையூர், கூடப்பாக்கம், சேந்தநத்தம், பிள்ளையார்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் பாஜகவினர் சுவர் எழுத்து எழுதி உள்ளனர். இந்த நிலையில் கல்மேடுபேட் பகுதியில் பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் ஏற்பாடு செய்த பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் எம்எல்ஏ தீப்பாய்ந்தான், அவரது மனைவி ரவிகா ஆகியோர் அங்குள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கோவில் வளாக கலையரங்கில் நடந்த பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி தீர்த்தமலை, ஏழுமலை, மாரிமுத்து, கலியபெருமாள், ஜெகன், ஜனார்த்தனன், குமரன் மற்றும் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ஏழுமலை ஆகியோர் ஏற்பாட்டில் நடந்தது. மேலும் பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். நிகழ்ச்சியில் எம்எல்ஏ தீப்பாய்ந்தான் மற்றும் அவரது மனைவி ரவிகா ஆகியோருக்கு ஆளுயர மாலை அணிவித்து கேக் வெட்டி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற மகளிர் சுய உதவி குழுக்கள் மற்றும் பெண்கள் சுமார் 600க்கும் மேற்பட்டோருக்கு புடவைகள் மற்றும் பிரியாணியும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மனோகரன் கலந்து கொண்டார். இதில் கல்மேடுபேட் பாஜகவினர், மகளிர் சுய உதவி குழுக்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டு கூறிய பெண் எம்எல்ஏவுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். திமுக எம்எல்ஏ நாஜிம் வலியுறுத்தல். பாஜக தலைவர் உட்பட நிர்வாகிகள் மீது காவல் நிலையத்தில் காங்கிரசார் புகார். ராகுல் படத்தை அவமரியாதை செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல்.
மோடி குறித்து அவதூறு பேச்சு, ராகுல் காந்தியை கண்டித்து பாஜகவினர் பேரணி. காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றதால் போலீசாருடன் தள்ளுமுள்ளு.